ஹலோ வணக்கம். இன்றைக்கி நான் மீஷோவில் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குச்சி ஐஸ் செய்கிற கிட்டு தான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணினேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பனானா வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி மேங்கோ ஜூஸு, இன்னொன்று வந்து பாலில் வந்து பிஸ்தா பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வாட்டர் ஆப்பிள் ஜூஸ். இப்போ வந்து ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு வந்து வெரைட்டியாக ஜூஸ் வந்து நாங்கள் ஆட் பண்ண போகிறோம். இதில் என்ன நான் ஒரு தப்பு பண்ணோம் அப்படின்னா, லிக்விடாக ஊற்றுனது எல்லாமே ஐஸாக எங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு. பட் பனானா வந்து கொஞ்சம் லிக்விடாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுனால அது எங்களுக்கு ஐஸ்கிரீம் மாதிரி தான் கிடச்சிது. நாங்கள் அப்படியே ஸ்பூன் போட்டு அள்ளி சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. இதில் இதுவே வந்து கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் பனானா ஐஸ் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருந்திருக்கும். அதனால் நீங்களும் வந்து லிக்விடாக ஊற்றிக்கோங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று என்ன கிடச்சிது அப்படின்னா, இந்த வந்து ஐஸ் க்யூப் ரோலர் தான் நமக்கு கிடச்சிது. இந்த ரேட்டுக்கு வந்து இதனுடைய குவாலிட்டி எல்லாமே சூப்பர்னு சொல்லலாம். இப்போ வந்து நமக்கு சூப்பரான மேங்கோ ஐஸ் வீட்லேயே ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சு.